முழு குடும்பத்தையும் அல்லாஹ் கபூல் செய்தார். ஏன் நோக்கம் சகோதரர்களே, நல்ல எண்ணத்தோட கொடுக்கும். நல்ல எண்ணத்தோட கொடுக்கிறவங்க அல்லாஹ் ஒரு நாளும் வீணாக்க மாட்டான். சொன்னாங்க, முதல் முதலாக வலது கையில ஏடு கொடுக்கப்படும் யாருக்கு தெரியுமா? உமர் ரலியல்லாஹு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கேட்டாங்க, அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு எங்க? அவரு கொடுக்கிறது இல்லையா? சொன்னாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள மலக்குகள் மறைச்சி கேள்வி கணக்கில்லாம சொர்க்கத்துக்கு எடுத்து போய்த்துருவாங்க. அவ்வளவு உயர்ந்தவர். ஏன் கொடுத்தாங்க? கொடுக்கிற பழக்கம் சகோதரர்களே மிக நல்ல பழக்கம், மிக நல்ல பழக்கம். கொடுப்பதிலும் ஆக சிறந்தது எது தெரியுமா? வலது கையால் கொடுத்தால் இடது கைக்கு தெரியக்கூடாது. இப்ப மனைவிக்கு தெரியலாமா? இடது கைக்கே தெரியக்கூடாது. கொடுத்துட்டு மறந்துரும், கொடுத்துட்டு சொல்லி காட்டுறதல்ல. லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. ஆகவே இந்த சந்தர்ப்பம் சகோதரர்களே, கொடுக்கிற சந்தர்ப்பம். உங்கள்ட்ட என்ன இருக்குது கொடுங்க. எந்த ஊர்ல பிரச்சனை, கொழும்புலையா, பார்த்து செலவழிங்க. சாப்பாட்டை வாங்கி கொடுக்க சொல்லுங்க. நான் பணம் அனுப்புறேன் கனடாவிலிருந்து சொல்லுங்க. உங்களோட மனது எவ்வளவு விசாலம். இந்த நேரம் அல்லாஹ் எங்களை கபூல் செஞ்சிட்டான்னு வைங்க, அல்லாஹ் எங்களோட குடும்பத்தை கபூல் செய்வான், பிள்ளைகளை கபூல் செய்வான். ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, இது நல்ல முயற்சியில் நாங்களும் உதவியாளராக இருக்க வேண்டும். அல்லாஹ் முழு உலக மனித சமூகத்தையும் அனைத்து சோதனைகளை விட்டு பாதுகாத்து நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்லாஹ் எங்களுக்கும் எங்களது குடும்பத்தினர்களுக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை நசீபாக்குவானாக. இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் அனைத்து நிஅமத்துகளையும் பரிபூர்ணமாக அல்லாஹ் தந்தருள்வானாக. கஷ்டங்கள் பிரச்சனைகளை அல்லாஹ் போக்கி வைப்பாயாக, முசீபத்துகளை போக்கி வைப்பாயாக. உனது சோதனைகளை அல்லாஹ் எங்களை விட்டு உயர்த்தி விடுவாயாக. உன்னுடைய பரக்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் இறக்குவாயாக. பாவங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.